பாராசிட்டமால் பயன்படுத்த வேண்டாம். இந்த பதினைந்து வகையான மருந்தை எடுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? பொதுமக்கள் எப்போதுமே நோய் பாதிப்புகள் ஏற்பட்டால் டாக்டர் ஆலோசனையின்படியே மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நம் நாட்டில் பெரும்பாலானோர் டாக்டர் ஆலோசனை இல்லாமலேயே பலவிதமான மருந்துகளை எடுத்துக்கொள்கின்றனர். மெடிக்கல் கடைகளில் சொல்வதை கேட்டு பலரும் மருந்து மாத்திரைகளை உட்கொள்கின்றனர். குறிப்பாக பாராசிட்டமால் உட்பட சில மாத்திரைகளை பலரும் எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல் எடுத்துக்கொள்வது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கர்நாடகாவில் போதிய தரத்தில் இல்லை என கண்டறியப்பட்ட பதினைந்து விதமான மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. மருந்து பரிசோதனை கூடத்தின் ஆய்வில் இந்த பொருட்கள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கர்நாடக மாநிலத்தில் பாராசிட்டமால் உட்பட பதினைந்து வகையான மருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும். மக்களும் இதை பயன்படுத்தக் கூடாது எனவும் சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் வலியுறுத்தியுள்ளார். இந்த மருந்துகள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அபாயம் இருப்பதாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதையும் அமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதுகுறித்து அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் கூறியதாவது: தடை செய்யப்பட்ட இந்த மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தரச்சோதனையில் தோல்வியடைந்துள்ளன. அனைத்து மருந்து கடை உரிமையாளர்கள், டாக்டர்கள், மருத்துவமனைகள் மற்றும் நர்சிங் ஹோம்களில் உடனடியாக இவற்றை விற்பனை செய்வது, பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். உங்களிடம் கையிருப்பு இருந்தால் உள்ளூர் அதிகாரியிடம் இதுகுறித்து தெரிவிக்க வேண்டும். விதியை மீறி இதை விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் எச்சரித்திருக்கிறார். அதனால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து மருந்து கடை உரிமையாளர்கள், மொத்த விற்பனையாளர்கள், மருத்துவ நிறுவனங்கள் உடனடியாக இந்த உத்தரவிற்கு கட்டுப்பட்டு தடை செய்யப்பட்ட பொருட்கள், மருந்துகள் கையிருப்பில் இருந்தால் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் கர்நாடக அரசு அதிகாரப்பூர்வமாக உத்தரவிட்டுள்ளது. உடல்நல பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் இந்த பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் தடை செய்யப்பட்டுள்ள மருந்துகள் குறித்த அனைத்து விவரங்களும் அமைச்சர் தனது ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அதில் பாராசிட்டமால், அயன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன் உட்பட பதினைந்து மருந்துகள் இடம்பெற்றுள்ளன. இந்த மருந்துகளில் எந்த பேட்ச் பரிசோதனை செய்யப்பட்டன என்ற விவரங்களும் அதில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் பொதுமக்கள் இந்த தடை செய்யப்பட்ட மருந்துகள் பயன்படுத்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறையும் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த தடை செய்யப்பட்ட பதினைந்து விதமான மருந்துகளை தமிழ்நாட்டிலும் விற்கவும் பயன்படுத்தவும் உடனடியாக தடை விதிக்க வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக மருந்து கடைகள், மருத்துவமனைகள், மருத்துவ நிறுவனங்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியும், பொதுமக்களுக்கு பொது அறிவிப்புகள் வாயிலாகவும் தடை செய்யப்பட்ட பதினைந்து விதமான மருந்துகளின் பெயர்களுடன் உடனடியாக அறிவிக்க வேண்டும். தடை செய்யப்பட்ட தரமற்ற மருந்துகளினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்ற, அவர்களை உஷார்படுத்த தமிழக அரசு உடனடியாக செயல்பட வேண்டும்.
உங்கள் dinaseval.